வணக்கம் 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 நண்பர்களே. நான் பூபதி, சுந்தர் கோட் ஃபார்ம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து ஆம், தலச்சேரி ப்ரீடிங் கிடாங்க. எல்லாம் ரெடியாக இருக்குது. பல்லு போடாத கடாங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஒம்போதுலேருந்து பத்து மாத கடா. யாருன்னா யாருக்காவது ப்ரீடிங்க்கு தேவைப்பட்டால் நல்லா அருமையான கடாங்க. ஒரிஜினல் தலச்சேரி. ஸோ வேணுன்றவங்க நம்ம நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். பாருங்கள் நண்பர்களே, ஒரிஜினல் பியூரிட்டி பாருங்கள். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒஸ்மனாபாதி கடா. இது இவன் மட்டும் ஒஸ்மனாபாதி கடா, தலச்சேரி பாருங்கள். ஸோ ப்ரீடிங்க்கு ஏற்ற கடா. தேவைப்படுறவங்க நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அனுசரித்து கொடுக்கப்படும். அருமையான ப்ரீடிங் கடா. எல்லாம் ஒரே சைஸில் இருக்குது. பல்லு போடாத கடா. இவன் வந்து ரெண்டு பல் கடா பாருங்கள். ரெண்டு பல்லு கிட்டத்தட்ட ஒரு நாற்பதுக்கு மேலே தான் வருவான். ரெண்டு பல் கடா பாருங்கள். ஸோ விடுண்ணா. ரெண்டு பல் கடா கிட்டத்தட்ட ஒரு நாற்பது கிலோவுக்கு மேலே தான் வருவான், கம்மியாக வரமாட்டான். ப்ரீடிங்க்கு உகந்த ஆடு, ஒரிஜினல் தலச்சேரி பாருங்கள் நண்பர்களே. வேணுன்றவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். ஒரிஜினல் பாருங்கள். இந்த ஷேப் பாருங்கள், மூஞ்சோட ஷேப்பு இங்கே பாருங்கள். இவன் சோஜத், சோஜத் கெடா. ஸோ விற்பனைக்கு தான் இருக்குது. ரெண்டு பல்லு, பல்லு போடாதது. இவன் மட்டும் ரெண்டு பல்லு, மீதெல்லாம் பல்லு போடாத கடாங்க. வேணுன்ற தொடர்பு கொள்ளுங்க நண்பர்களே. Thank you very much. Thank you.